வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி ரோஸ் செடியில் நிறைய மொட்டுகள் வைக்கணுமா, நிறைய பூக்கள் பூக்கணுமா அப்படின்னா இந்த வகையான ஃபெர்டிலைசரை கொடுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குங்க. அது என்ன ஃபெர்டிலைசரு, அந்த ஃபெர்டிலைசரை எப்படி கொடுக்கணும், அந்த ஃபெர்டிலைசர் கொடுத்த பிறகு எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ரோஸ் செடியை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. ரோஸ்னாலே எல்லாருக்கும் பிடிக்குங்க. ஸோ எல்லார் வீட்லேயும் ரோஸ் செடி வளர்ப்பாங்க. பட்டு வந்து சில வீட்டில் வந்து மொட்டு விடாது, பூக்கள் பூக்காது, அந்த செடி வந்து கொஞ்சம் நல்லா வேஸ்ட்டாக போயிருங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அதோட பராமரிப்பு முறையை பற்றி தெரியாதனால தான் இதோட ரீசன்னு நான் சொல்கிறேங்க. நீங்கள் இந்த ஃபெர்டிலைசரை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கண்டிப்பாக மொட்டு வைக்கும், பூக்கள் பூக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசரை ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி மொட்டுகள் நிறைய இருக்கும், பூக்கள் பூக்குங்க. ஸோ அந்த ஃபெர்டிலைசர் என்னென்னு பார்க்கலாங்க. அந்த ஃபெர்டிலைசர் வந்து ரோஸ் மிக்ஸ் தாங்க. அது கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்குங்க. இந்த ரோஸ் மிக்ஸ் எப்படி பயன்படுத்துறதுன்னா, நான் 20 லிட்டர் பக்கெட்டில் பன்னீர் ரோஸ் செடி வச்சுருக்கேங்க. அந்த தண்டுலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் சின்ன ஹோல் போட்டுக்கலாம். தொட்டியோட சைஸும் செடியோட சைஸையும் பொறுத்து தான் நம்ம ரோஸ் மிக்ஸை எடுத்துக்கணுங்க. நான் சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இந்த ஃபெர்டிலைசரை தான் நம்ம தூவி விடலாமல் நம்ம ஏன் ஹோல் போட்டு போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. நம்ம ஹோல் போட்டு போடும்போது சீக்கிரம் மக்கிரும், செடியோட க்ரோத்து சீக்கிரம் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ஹோல் போட்டு போடுறோங்க. இந்த ஃபெர்டிலைசர் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கலாங்க. அதுவும் நான் சொல்கிற அளவு முறையில் கொடுங்கங்க. அதிகமாக வச்சிங்க அப்படின்னா இது ஹீட்டுங்க, என்ன ஆயிரும்னா செடி கருகிருங்க. ஃபஸ்ட்டு 20 லிட்டர் பக்கெட்டை பார்த்தோம். இப்போ சின்ன தொட்டியில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாலாக தான் இருக்கும். சின்ன சின்ன உருண்டையை வந்து ஒரு 4 உருண்டை இல்லை 3 உருண்டை போட்டால் போதுங்க. ஒரு செடி சின்ன கன்றுலேருந்து வளர்ந்து அது மொட்டு விட்டு அது பூக்கும்போது அதை பார்க்கும்போது அந்த பூவை பறிக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஒரு மொட்டு விட்டாலே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். 7 8 மொட்டு 10 மொட்டு விடும்போது ஒரு கிளையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ நம்ம வீட்டு செடினாலே அது ஸ்பெஷல் தானேங்க. நெக்ஸ்ட்டு வந்து 5 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் ரோஸ் செடி வச்சுருக்கேங்க. அதுக்கு எப்படி இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறது அப்படிங்கிறத காட்டுறேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 பால் தாங்க வைக்கிறேன். நான் வந்து 3 தொட்டியில் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கேங்க. 20 லிட்டர் பக்கெட்டு, 5 லிட்டர் பக்கெட்டு, சின்ன பாட்டு. ஸோ ஏன் இந்த 3 தொட்டியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் அப்படின்னா அந்த மருந்தோட அளவு உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிஃப்ரென்ஸ் காட்டுறேன். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து மருந்து வச்சாச்சு. மருந்து வச்ச பிறகு கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றலைன்னா செடி கருகிருங்க, செடி வம்பாக போயிடும். ஸோ எந்த மருந்து எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் நீங்கள் தண்ணி கண்டிப்பாக நீடடுங்க. ஸோ தண்ணியை வந்து நல்லா ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த செடி வந்து ஃபுல்லாக லீஃபில் ஃபுல்லாக நனையணுங்க. இந்த ஃபெர்டிலைசர் வந்து பூச்செடிக்கு மட்டும் கொடுங்கங்க, பழ வகைகளோ காய்கறிகளுக்கோ கொடுக்க வேண்டாங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்த பிறகு தண்ணி ஊற்றணுங்க, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.